Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை எஸ்சி பட்டியலில் இருந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டும், Pcr என்ற வன்கொடுமை தடுப்பு சட்டம் எங்கள் சமூகத்திற்கு தேவையில்லை, அனைத்து சமூக மக்கள் போல் எங்களையும் சமமாக நடத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், இல்லையெனில் வரும் தேர்தலில் இதற்கான மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கப் போவதாக மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த நாளில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தோழர் கண்மணி மாவீரன் மாலை அணிவித்துவிட்டு அதிரடியான பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார்.
எங்களை வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அறிவிக்க வேண்டும், பட்டியலிருந்து எங்களை நீக்க வேண்டும் சொல்லியிருந்தோம். எங்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை அறிவித்தார்கள். ஆனால் பட்டியலிருந்து எங்களை நீக்கல, எங்க எஸ்சி பட்டியலிருந்து எங்களை நீக்கல. அதனால நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, எஸ்சி பட்டியலிருந்து தேவேந்திர குல மக்களை எங்களை நீக்கணும்னு சொல்றோம். இந்த சமுதாயம் தேவேந்திர குல வேளாளருக்கு ஒரு தேநீர் கடையில் போய் வேலைக்கு செய்ய முடியல, ஒரு ஹோட்டலில் வேலை செய்ய முடியல, ஒரு துணி கடையில் வேலைக்கு போக முடியல, ஒரு தனியார் நிர்வாகத்தில் போய் வேலைக்கு போக முடியல. அங்கே வேலைக்கு ஆள் எடுப்பாங்க, பத்திரிகையில் செய்தி வரும். ஆனால் அந்த வேலைக்கு போகும்போது எஸ்சிங்கும் போது தனியாக நிப்பாட்டுவாங்க. அதில் நீங்கள் எஸ்சியில் என்ன ஜாதின்னு கேட்குறாங்க. அதில் வந்து தேவேந்திர குல வேளாளர் பறையரு, பல்லரு, பல்லரு சக்கியருன்னு சொன்னா இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடைக்குது. தேவேந்திர வேளாளருக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு Pcr வன்கொடுமை தடுப்பு சட்டம் எங்களுக்கு வேண்டாம்னு தேவேந்திர குல மக்கள் நாங்கள் கேட்கிறோம். மற்ற சமுதாயம் கேட்கறது கேட்கல, அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை, கவலையும் இல்லை. நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் வந்து எங்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேண்டாம் என்று மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தான் அந்த முழக்கத்தை நீண்ட ஆண்டுகாலமாக நாங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு அதை தான் நாங்கள் நடத்த சொல்றோம். சாதி வாரி கணக்கெடுப்பு எங்களுக்கு எத்தனை விழுக்காடு இருக்கு, அதுக்கு தகுந்த இடம் ஒதுக்கீடு கொடு. உங்களுக்கு அஞ்சு கொடுக்க ஆறை கொடுக்க எதுவும் கொடுத்துட்டு போ. அதனால எங்களுக்கு அதை சாதி வாரி கணக்கெடுப்பு பொறுத்த தேவேந்திர மக்களுக்கு தனி இடம் ஒதுக்கீடு வேண்டும். எஸ்சின்னு சொல்லிட்டு எழுபத்தி ஏழு சாதி இருக்குது. எழுபத்தி ஏழு ஒரே குண்டுக்குள்ள அடைச்சி வச்சுக்கிட்டு பல்லரை மட்டும் எங்க பின்னுக்கு தள்ளிடலாம். ஒரு இடத்துல நாலு பேரை நாலு கவர்மெண்ட் வேலை வருதுன்னா அதில் மூணு பேர் யார் போயிருந்தாங்க, சக்கிலியர் போயிருந்தாங்க, அப்புறம் ஒரு பறையர் போயிருந்தாரு. தேவேந்திர வேளாளருக்கு வேலை இல்லை. அது அரசியல் தான் இருக்குது, ஓட்டு தான் இருக்குது. மக்களை பத்தி எந்த சிந்தனையும் இல்லை. மக்களை பத்தி எந்த சிந்தனையும் இல்லாம ஓட்டு அரசியலை மட்டும் தான் உள்ளது. அதுதான் திராவிட தேசங்க வேண்டாம்னு சொல்றோம். திராவிடம் வேண்டாம், தமிழ் தேசியம் வளரட்டும் சொல்றோம். நாங்கள் என்ன கேட்கிறோம்? எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். எனக்கு சலுகை வேண்டாம்னு சொல்றோம். எனக்கு சலுகை எல்லாருக்கும் என்ன கொடுக்க அதை கொடுக்கணும்னு கேட்கிறோம். எங்களுக்கு என்ன தனியார் சலுகை நாங்கள் கேட்கல. எங்களுக்கு இந்த Pcr சட்டத்தில் எங்களுக்கு வேண்டாம், இந்த இது வேண்டாம், எஸ்சி எஸ்டியில் எங்களுக்கு வேண்டாம், அதை நீனே வச்சு அழுன்னு சொல்றோம்.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் மண் விடுதலை, பெண் விடுதலை என மக்கள் விடுதலையை உலகிற்கு உரக்க சொல்லிய முண்டாசு கவிஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூத்தி நாற்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் நெல்லை சந்திப்பில் உள்ள பாரதியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மகாகவி பாரதியார், புரட்சியாளர் அம்பேத்கர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலையை சுற்றியுள்ள இரும்பு கூண்டை அகற்ற மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் வலியுறுத்தி கோஷங்களையும் எழுப்பினார்.
யாருக்கு?
கவி பாரதியாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மகாகவி பாரதியாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் வணக்கம்.
எங்கள் பாட்டன் முப்பாட்டன் சுப்பிரமணிய பாரதியை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
எங்கள் பாட்டன் முப்பாட்டன் சுப்பிரமணிய பாரதியை நாங்கள் வணங்குகின்றோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
முண்டாஸ் கெட்ட கவிஞரை கவிஞரனை வீரம் போற்றுவோம்.
முண்டாஸ் கெட்ட கவிஞரை கவிஞரை வீரம் போற்றுவோம். புரட்சியாளர் பாரதியாருக்கு
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
பாட்டன் முப்பாட்டன் சுப்பிரமணிய பாரதியார்
எங்கள் பாட்டன் முப்பாட்டன் சுப்பிரமணிய பாரதியார்
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம்.
யாருக்கு?
மகாகவி பாரதியாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
மகாகவி பாரதியாரை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
மகாகவி பாரதியாரை மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
சுப்பிரமணிய பாரதியை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
சுப்பிரமணிய பாரதியை நாங்கள் மறக்க வணக்கம், புகழ் வணக்கம்.
முண்டாஸ் கெட்ட கவிஞருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம். மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே,
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
எஸ் சி பட்டியலில் இருந்து விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
எஸ் சி பட்டியலில் இருந்து விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
Pcr வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை,
Pcr வன்கொடுமை தடுப்பு
Pcr வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
Pcr வன்கொடுமை தடுப்பு
தேவேந்திர குல மக்கள் நாங்கள் வேண்டாம், வேண்டாம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
வீர வணக்கம், புரட்சி வணக்கம்.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாநகராட்சி, மாநகராட்சி,
மாவட்ட நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி, மாநகராட்சி,
பாரதியார் கூண்டை சுத்தி
பாரதியார் கூண்டை சுத்தி
சுத்தி உள்ள இரும்பு கூண்டை
சுத்தி உள்ள இரும்பு கூண்டை
அகற்றிடு, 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 அகற்றிடு. பாரதியாரின் சிலையை சுத்தி
பாரதியார் சிலையை சுத்தி சுத்தமில்லை, சுத்தமில்லை.
சுத்தமில்லை, சுத்தமில்லை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாநகராட்சியை கண்டிக்கின்றோம். தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. மலரட்டும், மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும். தேசியம் மலரட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும், திராவிடம் ஒளியட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும். திராவிடம் ஒளியட்டும்.
மலரட்டும், மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும்.
மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும், திராவிடம் ஒளியட்டும்.
ஒளியட்டும், ஒளியட்டும். திராவிடம் ஒளியட்டும்.
தமிழ் தாய் வாழ்க, பாரதியார் புகழ் ஓங்குக.
தமிழ்தாய் வாழ்க.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
இந்த நிகழ்வில் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஆனந்தம், மாவட்ட இணை செயலாளர் சின்னத்துரை, நகர செயலாளர் குமார், டவுன் பகுதி பொருளாளர் பரமசிவம், நிர்வாகிகள் சுரேஷ் பாண்டியன், ராஜன், மணிகண்டன், இன்பராஜ், சுடர், உதயா, கண்மணி, சர்மிளா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து P C R என்ற வன்கொடுமை தடுப்புச் சட்டம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு தேவையில்லை, அதற்கான நடவடிக்கையை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும் என தோழர் கண்மணி மாவீரன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இன்றைய மகாகவி பாரதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நீண்ட நாளாக இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாநகராட்சிக்கும் கோரிக்கை வைத்துக் கொண்டு வருகிறது. இந்த கூண்டை அகற்ற வேண்டும், பாரதியாருக்கு எதுக்கு இந்த கூண்டுன்னு சொல்லி நம்ம நீண்ட நாளாக கேட்டுக்கொண்டு வருகிறோம். அது அந்த மாநகராட்சி அதை கண்டுகொள்ள மாட்டேங்குது. அதே போல் இந்த சிலையை சுற்றி இங்கே பார்த்தா தெரியும், பூரா சிலைகள் ஒரு சரியான கூண்டுகள் இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒரு சோறு இல்லை, எல்லாமே இங்கே வந்து சிறுநீர் கழிக்கிறாங்க. இவ்வளவுக்குள்ள இந்த பாரதியார் சிலையை பாதுகாப்பதற்கு இந்த மாநகராட்சிக்கு ஒரு முன்னுக்கு வர மாட்டேங்குது. அதனால அந்த மாநகராட்சியை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த கூண்டு எதுக்காக, சாதிகள் இல்லை என்று பாப்பா சொன்ன பாரதிக்கு எதுக்கு இந்த கூண்டு என்று தான் நம்ம கேட்டுட்டே வரோம். இந்த கூண்டு இதுக்கு முன்னாடி இந்த இந்த சிலை இருபது முறைந்து இதுவரை இந்த சிலையில எந்த மான பிரச்சனையும் கிடையாது. ஏதாட்டும் ஒரு பிரச்சனை இருந்தது, இந்த சிலை ஏதாட்டும் சுத்தம் செய்யவில்லை, ஏதாட்டும் சரியா ஏதாவது பண்ணிட்டாங்க மக்கள் அப்படின்னு சொன்னா கூட சரிங்களா, இந்த சிலையில எந்த அசம்பாவிதமும் இதுவரை நடக்கல. நடக்காத சிலைக்கு எதுக்கு கூண்டு? அதே போலதான் அம்பேத்கர் அவருக்கும் அந்த சிலையில இதுவரை எந்த அசம்பாவமும் நடக்கல, அவருக்கு கூண்டு. அதே போலதான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க அவருக்கும் கூண்டு. இந்த நெல்லை ஜங்ஷன்ல இந்த மூணு தலைவருக்கு மட்டும் கூண்டை போட்டு கொண்டு இருக்காங்க. எதுக்குன்னு இது அரசாங்கம் சொல்ல மாட்டேக்கு, மாவட்ட நிர்வாகம் சொல்ல மாட்டேக்கு. பக்கத்தில் இருக்க எம்ஜிஆருக்கு கூண்டு இல்லை, பக்கத்தில் இருக்க காமராஜுக்கு கூண்டு இல்லை, அண்ணாவுக்கு கூண்டு இல்லை, இந்த மூணு பேருக்கு கூண்டு இல்லை, இந்த மூணு பேருக்கு கூண்டு போட்டிருக்காங்க. இவர் சாதித்த தலைவரா சாதி தலைவரா? இது யாரு சொல்லணும்? மாவட்ட நிர்வாகம் சொல்லணும், தமிழக அரசு சொல்லணும். இது சொல்ல மறுக்குது. இதை தான் நம்ம கேட்டுக்கொண்டே வருகிறோம். இதனால விரைவில் இந்த கூண்டை அகற்ற வேண்டும். இல்லைன்னா தமிழக மக்கள் மட்டும் சொல்லிக்கொண்டே வரோம். என்றைக்கா ஒரு நாள் தேதி அறிவிச்சு வந்து நாங்கள் அந்த கூண்டை அகற்றோம் என்று அவருடைய பிறந்த நாளில் இந்த தமிழக அரசுக்கும் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் எச்சரிக்கையாக சொல்லுகிறேன்.
சார், இந்த Pcr வழக்கு வேண்டான்னு முழக்கம் போடுறீங்களா?
ஆமா,
எல்லாருமே வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள்
நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பட்டியலிருந்து வெளியேற்றும் சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை. அதிலிருந்து நாங்கள் வந்து ரெண்டு கோரிக்கை வச்ச அரசாங்கத்திட்ட எங்களை வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அறிவிக்க வேண்டும், பட்டியலிருந்து எங்களை நீக்க வேண்டும் சொல்லியிருந்தோம். எங்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை அறிவித்தார்கள். ஆனால் பட்டியலிருந்து எங்களை நீக்கல, எங்கள் எஸ்சி பட்டியலிருந்து எங்களை நீக்கல. அதனால நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, எஸ்சி பட்டியலிருந்து தேவேந்திர குல மக்களை எங்களை நீக்கணும்னு சொல்றோம். நாங்கள் எங்களுக்கு சலுகை வேண்டாம், எங்களுக்கு உரிமை என்று கேட்கிறோம். எங்களுக்கு உரிமை கூட எங்களுக்கு சலுகை வேண்டாம். இதனால் இந்த சமூகம் வந்து இந்த நாடு விடுதலை பெற்று எண்பது எண்பது எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவும் இன்னும் நாங்கள் பின்தங்கி தான் இருக்கிறோம். இந்த சமுதாயம் தேவேந்திர வேளாளருக்கு ஒரு தேநீர் கடையில் போய் வேலைக்கு செய்ய முடியல, ஒரு ஹோட்டலில் வேலை செய்ய முடியல, ஒரு துணி கடையில் வேலைக்கு போக முடியல, ஒரு தனியார் நிர்வாகத்தில் போய் வேலைக்கு போக முடியல. அங்கே வேலைக்கு ஆள் எடுப்பாங்க, பத்திரிகையில் செய்தி வரும். ஆனால் அந்த வேலைக்கு போகும்போது எஸ்சிங்கும் போது தனியாக நிப்பாட்டுவாங்க. அதில் நீங்கள் எஸ்சியில் என்ன ஜாதின்னு கேட்குறாங்க. அதில் வந்து தேவேந்திர குலால வேளாளர் பறையரு, பல்லரு பல்லரு சக்கியருன்னு சொன்னால் இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடைக்கும், தேவேந்திர வேளாளருக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இதனால் இளைஞர்கள் ஒரு வேலைக்கு தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு போவதற்கு மிக கடினமாக இருக்குது. இந்த பின் வாங்கி தான் வந்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு Pcr வன்கொடுமை தடுப்பு சட்டம் எங்களுக்கு வேண்டாம்னு தேவேந்திர குல மக்கள் நாங்கள் கேட்கிறோம். மற்ற சமுதாயம் கேட்கறது கேட்கல, அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை, கவலையும் இல்லை. நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் வந்து எங்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேண்டாம் என்று மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தான் அந்த முழக்கத்தை நீண்ட ஆண்டு காலமாக நாங்கள் கொண்டு வரோம். இதை தமிழக அரசு எங்க அது காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது. இதனால் தமிழக அரசுக்கு என்ன இழப்பு என்னன்னு சொல்லணும். எங்களுக்கு சலுகை, எங்களுக்கு எங்களுடைய சாதி வாரி கணக்கெடுப்பு அதை தான் நாங்கள் நடத்த சொல்றோம். சாதி வாரி கணக்கெடுப்பு எங்களுக்கு எத்தனை விழுக்காடு இருக்கு, அதுக்கு தகுந்த இடம் ஒதுக்கீடு கொடு. உங்களுக்கு அஞ்சு கொடுக்க ஆறை கொடுக்க எதுவும் கொடுத்துட்டு போ. அதனால எங்களுக்கு அதை சாதி வாரி கணக்கெடுப்பு பொறுத்த தேவேந்திர மக்களுக்கு தனி இடம் ஒதுக்கீடு வேண்டும். எங்களுக்கு வந்து Pcr வன்கொடுமை சட்டம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம். இதை தான் நாங்கள் நீண்ட நாளாக நாங்கள் சொல்லிட்டு வரோம். தமிழக அரசும் மத்திய அரசும் இது காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது, தூங்கி கொண்டே இருக்கிறது. வருங்காலத்தில் இந்த சட்டத்தை தடை செய்ய நாங்கள் தடை செய்யணும்னு சொல்றோம். தடை செய்யணும்னு சொல்றது அது வந்து எங்களுக்கு வேண்டாம்னு தான் சொல்றோம். இன்னொரு சமுதாயத்துக்கு நாங்கள் வேணாம். இப்போ அருந்தியர் மக்கள் இருக்காங்க, பறையர் மக்கள் இருக்காங்க, இருந்துட்டு போட்டோம், அது அவங்களுக்கு வேணும்னு சொல்றாங்க, நாங்கள் வேண்டாம்னு சொல்றோம். இதுதான் தேவேந்திர மக்களுக்கும் அந்த சமுதாயத்துக்கும். எஸ்சின்னு சொல்லிட்டு எழுபத்தி ஏழு சாதி இருக்குது. எழுபத்தி ஏழு ஒரே குண்டுக்குள்ள அடைச்சி வச்சுக்கிட்டு பல்லரை மட்டும் எங்க பின்னுக்கு தள்ளிருந்தான். ஒரு இடத்துல நாலு பேரை நாலு கவர்மெண்ட் வேலை வருதுன்னா அதுல மூணு பேர் யாரு போயிருந்தாங்க, சக்கிலியர் போயிருந்தாங்க, அப்புறம் ஒரு பறையர் போயிருந்தாரு. தேவேந்திர வேளாளருக்கு வேலை இல்லை. இதுதான் நிலைப்பாடு. இது எல்லாருக்கும் அரசு ஊழியருக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும், இங்க நடக்கிற ஆட்சியாளருக்கும் தெரியும், அரசியல் தலைவருக்கும் தெரியும். இதை யாரும் பேச மாட்டேங்காங்க.
எதனால, என்ன காரணம்?
இதுதான் என்ன காரணம்னா அது அரசியல் தான் இருக்குது, ஓட்டு தான் இருக்குது. மக்களை பத்தி எந்த சிந்தனையும் இல்லை. மக்களை பத்தி எந்த சிந்தனையும் இல்லாம ஓட்டு அரசியலை மட்டும் தான் உள்ளது. அதுதான் திராவிட தேசியங்க வேண்டாம்னு சொல்றோம். திராவிடம் வேண்டாம், தமிழ் தேசியம் வளரட்டும் சொல்றோம். நாங்கள் நீண்ட நாள் இந்த கோரிக்கை சொல்றோம், தமிழ் தேசியங்க வளர வேண்டும், தமிழர் நாட்டை ஆள வேண்டும். அது விரைவில் வந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாட்டை தமிழர் ஆளும் போது தான் இதெல்லாம் சரியா வரும். அது வரை நாங்கள் போராடி கொண்டே தான் இருப்போம்.
இல்லை, வ வரப்போகிற தேர்தலில் இதை நீங்கள் முன்னிறுத்தி பிரச்சாரம் ஏதாவது பண்ண வாய்ப்பு?
இல்ல, இதை ஒவ்வொரு தேர்தலும் நம்ம சொல்லிக்கொண்டு தான் வரோம். ஒவ்வொரு தேர்தலையும் சொல்லிக்கொண்டு தான் வரோம். இந்த மறுபடிய தேர்தலில் அதிகமாக சொல்லுவோம். அதிகமாக கிராமம் தோறும் சோர்வெட்டியை ஒட்டுவோம், பேர் பலகையில வைப்போம். இதை இந்த இந்த கோரிக்கை நிறைவேற்றி நீ உள்ள வான்னு சொல்லுவோம். நாங்கள் என்ன கேட்கிறோம்? எங்களோட உரிமையை கேட்கிறோம். எனக்கு சலுகை வேண்டாம்னு சொல்றோம். எனக்கு சலுகை எல்லாருக்கும் என்ன கொடுக்க அதை கொடுக்கணும்னு நாங்கள் கேட்கிறோம். எங்களுக்கு என்ன தனியாக சலுகை நாங்கள் கேட்கல. எங்களுக்கு இந்த Pcr சட்டத்தில் எங்களுக்கு வேண்டாம், இந்த இது வேண்டாம், எஸ்சி எஸ்டியில் எங்களுக்கு வேண்டாம், அதை நீனே வச்சு அழுன்னு சொல்றோம். அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து முன்னுக்கு வரணும். என்ன கோரிக்கை மக்கள் சொல்ற கோரிக்கை எல்லாரும் சொல்றாங்க. நான் சொல்ல, தேவேந்திர மக்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்லி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு பேரும் இந்த அரசு ஊழியர் வேணா அவங்கள லாபம் வச்சு அரசு ஊழியர் வேணா சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவேந்திர மக்கள் Pcr ஒன்று குடும்பம் தெரிஞ்சுன்னா எங்களுக்கு வேண்டாம், இதை தான் சொல்லிக்கொண்டே வருகிறோம். அது இன்றைக்கு பாரதியார் பிறந்த நாளில் முன்னிட்டு இந்த கோரிக்கையை நாங்கள் அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். வருகிற தேர்தலுக்குள் இந்த சட்டத்தை ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செஞ்சு நீங்கள் இது இப்போ வந்து ஓட் லிஸ்ட் எவ்வளோ விரைவில் பத்து நாளுக்குள்ள எடுத்தாங்க, அது மாதிரி இதை எடுக்க முடியாதா? இந்த சாதி வரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாதா? இந்த பக்கத்தில் மாநிலம் சாதி வரி கணக்கெடுப்பாங்களே, எப்படி எடுக்கிறாங்க? அதே மாதிரி இங்கே சாதி வரி கணக்கை எடுப்பு எடுக்கணும். இது விரைவில் வரலன்னா மிகப்பெரிய போராட்டமாக தமிழ்நாட்டில் புரட்சி வெடிக்கும் என்று இந்த தமிழக அரசுக்கு எச்சரிக்கை எடுக்கிறோம்.